Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய சத்தத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனோ என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். ஆமென். Praise God. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களை பார்த்து இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, அமலேக்கியன் கொள்ளையடித்து போன மந்திரவாதங்களும் பிலிசூனியங்களும் அசுத்த வல்லமைகளும் சில மனுஷூய சூழ்ச்சிகளும் கொள்ளையாடி போன சகல காரியத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுவீர்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமென் சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு இந்த வார்த்தையை தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நாம் வாசித்த இந்த வார்த்தையில் தாவீதை குறித்து வாசிக்கிறோம். தாவீதினுடைய குடும்பத்தை, தாவீதை சேர்ந்த அத்துணை பேரையும் அமலேக்கியர்கள் திடீரென்று படையெடுத்து வந்து எல்லாரையும் கொள்ளையாடி கொண்டு போய் விடுவார்கள். ஸ்தோத்திரம். தாவீது வெளியிலிருந்து வந்து பார்க்கும் பொழுது அந்த இடம் முழுவதும் தீக்கிரையாக்கப்பட்டது. இவன் அழுவான், ஆண்டவருடைய சமூகத்தில் அழுவான். ஆண்டவர்கிட்ட கேட்பான், ஆண்டவரே இப்பொழுது நான் என்ன செய்யட்டும்? நான் அதை பின்தொடரட்டுமா? நான் அதை போனேன்னா அதை பிடிப்பேனா? ஆண்டவர் தாவீதை சொன்ன வார்த்தை, தாவீதே நீ அதை பின்தொடர், நீ அதை போய் பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று தாவீதை கர்த்தர் பலப்படுத்தினார். அந்த வார்த்தையின் பலத்தோடு தாவீது கடந்து சென்று அமலேக்கியர்களோடு யுத்தம் பண்ணி ஒன்று இல்லாமல், அந்த வார்த்தை எப்படி சொல்லி இருக்கு, ஒன்று இல்லாமல் சகலவற்றையும் தாவீது திருப்பி கொண்டானா. இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒருவேளை அமலேக்கின் வல்லமையினால் அநேக காரியத்தை பறிகொடுத்து நிற்கிறீர்களா? சமாதானத்தை பறிகொடுத்து இழந்து போய் நிற்கிறீர்களா? சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, குடும்பத்தின் ஆசீர்வாதத்தை, தேவன் வைத்த சில ஆப்பர்ச்சுனிட்டிகளை, தேவன் வைத்த சில திட்டங்களை, நல்ல சம்பாத்தியத்தை, நல்ல வேலையை, வரவேண்டிய சொத்தை, எதை நீங்க மிஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க? எதை நீங்க இழந்து போயிட்டு இந்த சத்தத்தை கேட்கிறீங்க? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறார். சோத்திரம். ஒருவேளை நீங்க இழந்து போனாலும், ஒருவேளை அவன் அதை கொள்ளையாடி போனாலும், நீ இழந்து போனதையும் அவன் கொள்ளையாடி கொண்டு போனதையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஓ பிரைஸ் காட். ஆமென் சொல்லி இந்த வார்த்தையை ரிசீவ் பண்ணுங்க. இந்த வார்த்தையை கேட்டு செபிக்க செபிக்க அவன் கொள்ளையாடி கொண்டு போன சகல காரியங்களும் திரும்பி வரப்போகிறது. ஓ பிரைஸ் காட். ஹல்லேலூயா. நம்புங்கள், யுத்தத்தில் பராக்கிரமங்களை செய்கிற கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ண போகிறார். அவன் எதை கொள்ளையாடி கொண்டு போனானோ அத்துணை காரியங்களும் உங்களுக்கு வரப்போகிறது. ஓ பிரைஸ் காட். தாவீது போய் கொள்ளையாடி கொண்டு போனான். ஒரு சமயத்தில் லோத்து அவன் குடும்பத்தையும் பக்கத்து தேசத்துக்காரங்க எல்லாத்தையும் கொள்ளையாடி கொண்டு போயிருவாங்க. இந்த செய்தி ஆபிரகாமுக்கு கேள்விப்பட்ட உடனே ஆபிரகாம் போய் சகலவற்றையும் அழித்து கொள்ளையாடி கொண்டு போனானா. பைபிள்ல மறுபடியும் மறுபடியும் இப்படிப்பட்ட வார்த்தைகள் வாசிக்க முடியும். அது ஒரே ஒரு சாராம்சம் என்ன அப்படின்னா, உனக்குள்ளதை ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது. Praise God. இது தேவன் எனக்கு கொடுத்த குடும்பம், இது தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற சோத்திரம் பிள்ளைகள், இது தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற ஆஸ்தி, ஆசீர்வாதம், மேன்மை, உயர்வு. இதை அமலேக்கியன் கொள்ளையாடுவதற்கு கர்த்தர் ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டார். ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. அவன் கொள்ளையாடி கொண்டு போன சகல காரியத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ள போகிறீர்கள். ஹல்லேலூயா. திரும்ப வரப்போகிறது. ஹல்லேலூயா. கைவிட்டு போனது திரும்ப வரப்போகிறது. காணாமல் போனது திரும்ப வரப்போகிறது. தட்டி பறித்த அநேக காரியங்கள் திரும்ப வரப்போகிறது. ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணுங்க. Praise God. ஹல்லேலூயா. இளைய குமாரனுக்காய் தகப்பன் என் இளைய குமாரன் வரமாட்டானான்னு ஏங்கிட்டு இருந்தான். காணாமல் போன ஸ்தோத்திரம் அந்த இளைய குமாரனை கர்த்தர் திரும்பி கொண்டு வந்தார். உங்க பிள்ளைகளுக்காய் நீங்க ஜெபிக்கிறீங்களா? ஆரம்ப நாட்களே என் பிள்ளைங்க நல்லா இருந்தாங்க, இப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையை விட்டு எங்கேயோ தூரமா போயிட்டாங்க. என் கணவர் தூரமா போயிட்டார், என் மனைவி தூரமா போயிட்டாங்க. ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிறவங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், சகலத்தையும் திருப்பி நான் கொண்டு வருவேன். ஆவிக்குரிய மகிமைக்குள்ளாய் கொண்டு வருவேன், அபிஷேகத்திற்குள்ளாய் கொண்டு வருவேன், ஆசீர்வாதத்திற்குள்ளாய் கொண்டு வருகிறேன். உனக்குரியதை ஒருவனும் பறித்து கொள்ள முடியாது. ஒருவேளை அவன் பறித்தாலும் நீயும் உன் குடும்பமும் சகல காரியத்தையும் திருப்பிக் கொள்ளுவீர்கள் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். திரும்பி வரப்போகிறது. கண்களை மூடி ஜெபியுங்கள். Praise God in Jesus name. இயேசுவின் நாமத்தினால அவர்கள் கைவிட்டு போனது, கொள்ளையாடி போன, தட்டி பறித்த சகல காரியங்களும் இயேசுவின் நாமத்தினால அவர்கள் திருப்பிக் கொள்ளுவார்களாக. அவைகள் திரும்பி வருவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். ஒரு அற்புதம் நடக்கட்டும். அவங்க மிஸ் பண்ண ஒவ்வொரு காரியங்களும் என் ஜனங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையாய் மகிமையாய் திரும்பி வருவதாக. அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். சகல காரியங்களும் அவரால் உங்களுக்கு திரும்பி கிடைக்க போகிறது. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Praise the Lord. God bless you.